சேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? அதில் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா? திருக்குறள் வழக்காடு மன்றம்.
அனைவருக்கும் வணக்கம். அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, இனிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். நெற்றிக்கண்ணை திறப்பிலும் குற்றம் குற்றமே என நம்மை படைத்த ஈசன் மீதே வழக்கு தொடுத்தவர்கள் நம் தமிழ் புலவர்கள். ஆனால் அது வாதத்திற்காக ஏற்பட்ட வழக்கல்ல. தருமி என்ற புலவனுக்கு வாழ்வளித்த இறைவன் நடத்திய திருவிளையாடல். இங்கும் ஒரு வழக்கு வந்துள்ளது. அது தெய்வ புலவர் வள்ளுவரின் மீது தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு. வழக்கை தொடுப்பவர் மோனிதா, நான்காம் வகுப்பு மாணவி. அதனை மறுத்து எதிர் வழக்காட தன்னை பதிவு செய்து கொண்டிருப்பவர் பிரவீனா, ஐந்தாம் வகுப்பு மாணவி. வழக்கை தொடுப்பவர் தன் வாதத்தை எடுத்து தன் குற்றச்சாட்டினை ஒவ்வொன்றாக இங்கு எடுத்து கூறலாம். வாங்க.
சமன் செய்து தீர்த்திருக்கும் கோல் போல் நீ தவறாத தீர்ப்பு நடுவரமார்களே, சொல்லுங்காக தெரிந்து பேசக்கூடிய இருதரப்பு வழக்கறிஞர் அவர்களே, நுணங்கிய கேள்விகளுடைய அறிந்த பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நீதிபதி அவர்களே, திருக்குறள் எப்படிப்பட்ட நூல், எதற்காக இயற்றப்பட்ட நூல் உங்களுக்கு தெரியுங்களா?
சொன்னா தெரிஞ்சுக்குவோம்.
நீதிபதி நீதிபதி அவர்களே, திருக்குறள் ஒரு ஒப்பு உயர்வு ஆற்ற அறநூல், நீதி நூல். மக்களுக்கு தேவையான அறங்களை கூறி வாழ்க்கையை செம்மையாக வாழ வல்லுநர்களால் இயற்றப்பட்ட தெய்வ நூல்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் நீதிபதி அவர்களே, திருக்குறள் அறம், பொருள், இன்பன்னு மூன்றா பிரிச்சிருக்காங்களே,
அது ஒரு குற்றமாப்பா?
அது ஒரு குற்றமில்லை நீதிபதி அவர்களே. அப்படி பிரிக்கும் போது அறத்துக்கு எத்தனை அதிகாரங்கள் கொடுத்திருக்கணும்?
எத்தனை?
வெறும் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் மட்டுமே. ஆனா பொருட்பாலுக்கு மட்டுமே எழுபது அதிகாரங்கள். இது எந்த விதத்தில் நியாயம் நீதிபதி அவர்களே? உலக அறநூலுக்கெல்லாம் தலை சிறந்த அறநூலாக விளங்கும் திருக்குறளில், அறத்திற்காகவே பாடப்பட்ட திருக்குறளில் இரண்டுல ஒரு பங்கு பாடியிருக்கின்றார் என்பது என் என்பது என் முதல் குற்றச்சாட்டு. அறத்துப்பாலுக்கு அதிக அளவு அதிகாரங்களை ஒதுக்கி இருந்தால் மேலும் பல அதிகாரங்கள் கிடைத்திருக்குமே என்ற என் ஆதங்கப்பட்டுதான் என் குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். நன்றி.
அறநூலில் குறை அறநூலில் அறத்துப்பாலுக்கு குறைந்த அதிகாரங்கள் பாடப்பட்டது என்ற குற்றம் இங்கு பதிவு உங்கள் குற்றச்சாட்டு இங்கு பதிவு செய்யப்படுகிறது. நீங்கள் அமரலாம். இதனை எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் ஒப்புக்கொள் ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது ஏதேனும் ஏதேனும் காரணங்கள் கூற விரும்பினால் தன் வாதத்தை இங்கு எடுத்து கூறலாம். வாங்க.
நல்லவையை நடுநாயகமாக விற்கும் நீதிபதி அவர்களே, வீற்றிருக்கும் நீதிபதி அவர்களே, அஞ்சுவது அஞ்சா அஞ்சுவது அஞ்சல் அறியார் எதிர்த்து வழக்கறிஞர் அவர்களே, அறங்கூறும் சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். நீதிபதி அவர்களே, திருக்குறள் அப்படிப்பட்டது இப்படிப்பட்டது சொன்னாரு. நான் சொல்றேன், அது ஒரு தேர் மாதிரி.
தேரா?
ஆமாங்க அம்மா, திருவாரூர் தேர் மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
அது நல்லா அலங்காரம் பண்ணி தயாரா நிக்குது. இப்ப நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற அலங்காரம் தான் பொருட்பால். அதை பார்த்து மகிழ்கின்றோம் அல்லவா, அதுதான் இன்பத்துப்பால். அந்த தேரை தாங்கிக் கொண்டிருக்கிறதே அச்சாணி, அந்த அச்சாணி தாங்க அறத்துப்பால். அச்சாணி சிறுசா இருக்கு, கருப்பா இருக்குன்னு எடுத்து போட முடியுமா? இல்ல அதுதான் ரொம்ப முக்கியம். பெரிய கடப்பாறையதான் சொல்ல முடியுமா? அளவு முக்கியம் இல்லை நீதிபதி அவர்களே, ஆற்றல் தான் முக்கியம். ஆமாங்க, உருவு கண்டு எல்லாமே வேண்டும். இவருக்கு வேணாம், அளவு கண்டு எல்லாமே வேண்டும். ஆனா திருவள்ளுவர் பா திருவள்ளுவர் பாடியிருந்தா தெளிவா புரிஞ்சிருக்கும், தெளிவா புரிஞ்சிருக்கும். இதோ ஒரு அம்மா முத்து மாலை போட்டிருக்காங்கல்ல, அந்த முத்து மாலையில வெள்ளை சிவப்பு முத்துமணி கோத்து கட்டி கடைசியா ஒரு முடி முடிச்சு போட்டிருக்குல்ல, அந்த முடிச்சு தாங்க அற அறத்துப்பால். மா அந்த மாலை முழுவதும் சின்னதா தான் தெரியும், ஆனா அந்த மாலை முழுவதும் ஊடுருவி செல்வது அந்த நூல் தாங்க. அதே போலதான் நீதிபதி அவர்களே, அறக்கருத்துக்களை கொண்டது பொருட்பாலும் இன்பத்துப்பாலுமாக அமைக்கப்பட்டுள்ளது. பொருட்பாலும் இன்பத்துப்பாலுமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது அறக்க அறத்துப்பாலில் குறைந்த அதிகாரங்களை பெற்றிருந்தாலும் பெற்றிருந்தாலும் நூல் முழுவதும் சொல்லப்படுவது அறக்கருத்துக்களே என அறத்திற்கு அளவு குறைவி குற்றச்சாட்டை நீக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நீதிபதி அவர்களே.
காரணங்கள் தகுந்த சான்று காட்டி விளக்கப்பட்டுள்ளதால் ஆல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீங்கள் அமர நீங்கள் உங்கள் அடுத்த குற்றச்சாட்டை பதிவு செய்யலாம்.
அவர்களே, எனது இரண்டாவது குற்றச்சாட்டு அறத்துப்பால் அமைந்துள்ள இடம் சரியில்லை என்பதுதான்.
ஏன் அறத்துப்பால் முதலாவது தானே வைக்கப்பட்டுள்ளது, அதில் என்ன தவறு?
இருக்கு நீதிபதி அவர்களே, இந்த அவையில் நீங்க நீதிபதி, நாங்க வழக்கறிஞர்கள். நீங்க எங்க வந்திருக்கீங்க?
நடுவுல
அப்போ உயர்வான தீர்ப்பு வழங்குகின்ற நீங்க நடுவில் அமரும் போது உலகிற்கே அறநூலான அறத்துப்பால் எங்க திருக்குறள் அறத்துப்பாலை திருக்குறள் எங்க அமைந்திருக்கணும்? நடுவில் தானே அமைந்திருக்கணும்.
சிந்திக்க வேண்டிய செய்திதான். எதிர்த்தரப்பு வக்கீல் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
அது மட்டும் இல்லை நீதிபதி அவர்களே, யாம் அறிந்த புலவர்களை கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமி தன்னில் எங்களும் கண்டதில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சில்லை என மகாகவி பாரதியே காப்பிய புலவர்களை ஓரமாக வைத்து அறநூலை தந்த வள்ளுவனை மட்டுமே நடுநாயகமாக வைத்து போற்றுவார். அது கூட நாங்க ஒரு புத்தகத்தை எடுக்கிறீங்க, கதையோ காப்பியமோ, என்ன விலை என்ன விலை, யாரு முன்னூறு முகரன்னு பார்க்கிறோம். மேலோட்டமா பார்த்துக்கிட்டே போய் விறுவிறுப்பான அந்த நடுப்பக்கத்தை தானே படிக்கிறோம். இது ஓட்டப்பந்தயம் இல்லை நீதிபதி அவர்களே. உடலுக்கு முக்கியத்துவம் தர மனம் சார்ந்தது. கொஞ்சம் தள்ளி போய் தான் பார்ப்போம். ஏன் கோயில் கூட மூலவர் நடுவில் தானே அமைந்திருக்கிறார். ஏன்னா முன்னாடியே இருந்தா அதை தாண்டி போக மாட்டாங்க நம்ம ஆளுங்க. திருவள்ளுவர். எனவே நீதிபதி அவர்களே, அறத்துப்பாலை நடுநாயகமாக முதலில் வைத்தது தவறு என்பதை இக்குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். நன்றி நீதிபதி அவர்களே.
உங்கள் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுகிறது. எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் ஒப்புக்கொள்கிறாரா அல்லது எதிர்த்து வழக்காடுகின்றாரா என்று தெரிவிக்கலாம்.
நீதிபதி அவர்கள், எழுத்துக்கள் எல்லாம் நகரத்தை முதலாவதாக கொண்டது. உலக உலக உயிர்கள் எல்லாம் இறைவனை முதலாவதாக கொண்டது. குறள்கள் எல்லாம் அக அறத்தை அகரத்தை முதலாவதாக கொண்டது. அவ்வளவுதான். எல்லா திருக்குறளுக்கும் ஆதியா இருப்பது அறம். அவர் சொன்னாரு, படிக்கிறவங்க தாண்டி போயிடுவாங்க. ஆனா இது என்ன தினசரி படிச்சுட்டு தூக்கி போற நாளிதழ், தூக்கி போற நாளிதழா சினிமா இதழா? அதையே ஓசில கிடைச்சா ஒரு நாள் முழுக்க ஓ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நம் ஒரு நாள்ல படிச்சு தரவங்க நாம. ஆனா திருக்குறள் அப்படிப்பட்ட நூலாங்க. உலக மக்களுக்கெல்லாம் பிடித்த புனித நூல். காந்தியே ஒரு முறை சொன்னாரு, எனக்கு அடுத்த பிறவி இருந்தா நான் தமிழனா பிறந்து அது திருக்குறளை அதன் மூல மொழியிலே படிக்க ஆசைன்னு. பாரதிதாசன் சொல்வாரு, துன்ப நேர்கழியில் யாழெடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா, அதில் திருக்குறளே ஒரு சொல்லெடுத்து கா இயம்பி காட்ட மாட்டாயா, அன்பை இயம்பி காட்ட மாட்டாயா என்கிறார். ஏ ஏன்னா திருக்குறளில் ஒவ்வொரு சொல்லும் அமிர்தம். அந்த அமிர்தத்தை எங்கிருந்து சுவைத்தார் பருகினாலும் சுவைக்கத்தான் செய்யும் நீதிபதி அவர்களே. ஞானம் கருதியினும் காலம் கைகூடும் என்று இந்த ஞானத்திற்கு சொன்ன திருவள்ளுவருக்கு தெரியாதா? தம் திருக்குறளை திருக்குறள் அறத்துப்பாலை எவ்விடம் வைக்க வேண்டும் என. எனவே திருவள்ளுவர் அறத்திற்கு முதலிடம் கொடுத்ததே என தங்கள் தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலுக்கே முக்கியத்துவம் இல்லைன்னா எப்படி என தம் வாதத்தை அழகாக சொன்னார். தீர்ப்பு வழங்கும் முன் இன்னும் ஏதேனும் இன்னும் ஏதேனும் குற்றச்சாட்டு இருப்பின் தெரிவிக்கலாம்.
உண்டு நீதிபதி அவர்களே, என்னுடைய அடுத்த குற்றச்சாட்டு இந்த நீதிமன்றத்தில் பதிவு செய்வதற்கு முன்னால இந்த குறளை கேளுங்க. அருளார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இது என்னங்க நியாயம்? அருளனா அவ்வுலகம் இல்லை, அறம் என்னடா இவ்வுலகம் தானே சொல்லணும், அப்பதானே நல்லா அறநூல், அப்படிதானே அறநூல் சொல்லணும். அதை விட்டுட்டு பொருள் என்ன பொருள் இல்லைன்னா உனக்கு இந்த உலகமே இல்லைன்னு சொன்னா அறத்தை அறத்தை தேடுவார்களா இல்லை பொருளை தேடுவார்களா? எனவே நீதிபதி அவர்களே, திருவள்ளுவர் அறத்திற்கு அதிக அழுத்தம் தரவில்லை என்பதுதான் என் அடுத்த குற்றச்சாட்டு. பொருளுக்கு தான் அவர் அதிக அழுத்தம் தந்துள்ளார். அதற்கு பல அதிகாரங்கள் காட்டலாம். நீதிபதி அவர்களே, ஒரு குறளில் அருள் என்னும் அன்பின் கொழுவி பொருள் என்னும் செல்வ செவ்வியால் தான் உண்டு. அறம் என்னும் அது அறம் என்னும் செல்வ செவ்வியால் உண்டு தானே மிகச்சரி. ஆனா வள்ளுவர் சொல்றாரு பொருள் என்னும் செல்வ செவ்வியால் உண்டு. அப்படி சொன்னா அன்பும் அறனும் பொருளாதான் வளரும் என நீ என திருக்குறள் திருவள்ளுவர் அறத்திற்கு அதிக அழுத்தம் தரவில்லை என்பதுதான் இந்த நீதிமன்றத்தில் நான் பதிவு செய்கிறேன். தீர்ப்புக்கு காத்துக்கொள்கிறேன். நன்றி நீதிபதி அவர்களே.
அறத்திற்கு அழுத்தம் குறைவு என்ற குற்றச்சாட்டுக்கு உங்கள் எதிர்வாதத்தை தரலாம்.
நீதிபதி அவர்களே, பொருளாக்கி உலகம் உலகம் இல்லை, பொருள்தான் அருணீனும் இன்பமும் ஈனும். செய்க பொருளை வள்ளுவர் தான் சொல்றாரு, வள்ளுவர் தான் சொல்றாரு. ஆனா பொருளை எப்படி வேணாலும் ஈட்டலாமா? அப்படியே ஈட்டினாலும் வாழ்வில் இன்பம் கிடைக்குமா? வழிதான் கிடைக்கும். அருளோடு அன்போடும் வார பொருளாக்கம் புல்லா புரள விடல் தீவர்கள் தான் அனுபவிப்பார்கள். உண்மையில் பொருள் சிறப்பான பொருளை தருவதே அறம். ஆம், சிறப்பீனும் செல்வமீனும் அறத்தினும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தான் வருவதே இன்பம் என வள்ளுவர் அன்றே தீர்ப்பு வாங்கிட்டாங்க. இல்வாழ்க்கை அறத்தோடு ஆற்றினால் அதுவே போதும் என இவர் நினைக்கின்ற மாதிரி வள்ளுவர் வள்ளுவர் அறத்தையே மூட்டை கட்டி வைக்கவில்லை, மூட்டை கட்டி சொல்லவில்லை. நீதிபதி அவர்களே, நூல் முழுக்க எங்கெல்லாம் சொல்ல முடியுமோ அங்கெல்லாம் அறத்தையே ஆணித்தனமாக சொல்கிறார். அது எப்படி நீதிபதி அவர்களே? வாழ்க்கை என்னும் அதில் பொருந்திருக்கும் செங்கற்கள் தான் அறம். அதன் வெளிப்பூசுதான் பொருள். பொருள்.
மாளிகை நிற்பது.
மாளிகை நிற்பது அறம் கற்களாலேதான் ஒழிய வெளிப்பூசுகள் அல்ல, வெளிப்பூசுகள் அல்ல. திருக்குறள் முழுவதும் அழுத்தம் பெறுவது அறமே என என் வாதத்தை இங்கு பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இங்கு திருக்குறளின் மீது மூன்று குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக அறத்திற்கு அறத்திற்கு அறத்து அறத்துப்பாலுக்கு குறைந்த அதிகாரங்கள் என்பது உணவிற்கு உப்பு மற்ற பொருட்களை விட குறைவாகத்தான் இடப்படும். ஆனால் அதன் உவர்ப்புத்தன்மை உணவு முழு முழுவதும் நிறை. திருக்குறள் திருக்குறளின் அறம் என்ற சுவைதான் நூல் முழுவதும் நிறைந்திருக்கிறது என்பது அனைவரும் அறி அறிந்ததே. அதனால் முதல் குற்றச்சாட்டை தள்ளுபடி செய்கிறேன். இரண்டாவதாக, அறத்துப்பால் நடுவாக அமைந்திருந்தால் நன்றாக அமைந்திருக்கும் என்பது வண்டு தேனீ இருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும் பறவைகள் பழம் நிறைந்த சோலை நாடி செல்வது. நல்லவர்களும் அறக்கருத்துக்களை எங்கே சொன்னாலும் நாடி படிப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. எனவே இரண்டாவது குற்றச்சாட்டையும் தள்ளுபடி செய்கிறேன். மூன்றாவதாக மூன்றாவதாக அறத்திற்கு அதிக அழுத்தம் தரப்படுவதில்லை என்பது மனிதன் மட்டுமல்ல, இவ்வுலகில் வாழும் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும் என்று விரும்பும் மனிதன் மனிதன் அதற்கு மேலாக இறந்த பின் இன்பம் அடைய வேண்டும் என சிந்திப்பவர். அதற்கு இவ்வுலக பொருட்கள் உதவாது. அதனை உணர்ந்து வள்ளுவர் அறத்தான் வருவதே இன்பம் என்று கூறியதோடு அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கையை அறநெறியில் வாழ்ந்தால் வானுறையும் தெய்வத்துள் வானுறையும் தெய்வத்துள் வாழலாம் என கூறும்போது இதை விட அறத்திற்கு வேறு அழுத்தம் தேவையில்லை தேவையில்லை என்பதால் இக்குற்றச்சாட்டை இந்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து திருக்குறள் அறநூலே அது அரண் அரண் அறநூலே அது அறத்திற்கே பெருமை சேர்க்கிறது, அறத்தையே பெருமையாக பேசுகின்றது என தீர்ப்பு கூறி இந்த இந்த வழக்கு வழக்கு மன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.